வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கங்க. நாம் kanakambaramத்தில் நிறைய வகைகள் பார்த்துருக்கோங்க. அதாவது சிவப்பு கலர், மஞ்சள், பச்சை, இன்னும் வெள்ளை நிறத்துலையும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த செடியானது நீல kanakambaram. இதை நீலாம்பரின்னு சொல்லுவாங்க. இதனுடைய பொட்டானிக்கல் நேம் Eranthumum Pulchellum. இது வந்து அக்காந்தேசி குடும்பத்தை சேர்ந்தது. இதனுடைய காமன் நேம் வந்து ப்ளூ சேஜ். இதனுடைய தாயகம் இந்தியாங்க. இது இமயமலை, காஷ்மீர், உத்தரகாண்ட், வெஸ்ட் சைனாலலாம் நல்லாவே வளரும். பார்க்கறதுக்கு ரொம்ப நேரில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குங்க. இது வந்து ஜனவரியிலேருந்து மார்ச் வரைக்கும் நிறைய பூக்குதுங்க. இந்த செடியை ஸ்டெம் கட்டிங் மூலமாக தாங்க நான் வளர்த்தேன். ஒரு ஃப்ரெண்ட் எனக்கு கொடுத்தாங்க. விதைகள் மூலமாகவும் வளர்க்கலாம். சூரிய வெளிச்சம்னு பார்த்தீங்கன்னா இது வந்து குளிர் பிரதேசத்தில் வளரக்கூடிய செடிங்க. அதனால் ஒரு 3 மணி நேரம் காலை நேர வெயில் படுற இடத்துல இதை வளர்க்கலாங்க. அடுத்ததாக மண்கலவைன்னு பார்த்தீங்கன்னா தண்ணீர் தேங்காத ஒரு மண்கலவை இருக்கணும். தண்ணீர் தேங்குச்சுன்னா வேர் அழுகல் நோய் வந்துருங்க. அதுக்காக 2 மடங்கு தோட்டத்து மண் இல்லைன்னா செம்மண். அடுத்ததாக ஒரு மடங்கு மாட்டு தொழு உரம், நல்லா மக்கியதாக இருக்கணுங்க. 1 மடங்கு மணல். கொக்கோபீட் தேவையில்லைங்க, ஏன்னா இதில் வந்து ஈரப்பதம் அதிகமாக இருக்கக்கூடாது. இதில் நீங்கள் வேப்பம் புண்ணாக்கு ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. அப்புறம் சுண்ணாம்பு இருந்தால் அது 1 டீஸ்பூன் நீங்கள் கலந்துக்குங்க. இது வந்து அமிலத்தன்மை உள்ள மண்ணில் ரொம்ப நல்லா வளருங்க. சாயில் pH level வந்து 6.8. அதனால சாம்பல்லாம் இதுக்கு போடாதீங்க. ஏன்னா சாம்பல் வந்து காரத்தன்மையை, மண்ணில் வந்து காரத்தன்மையை அதிகமாக்கிடும். அடுத்ததாக இந்த தொட்டியின் அளவுன்னு பார்த்தீங்கன்னா சின்ன தொட்டியே போதுங்க. 12 இன்ச் க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கிறேன். உங்கள்கிட்ட ஒரு 10 litre paint buckets அந்த மாதிரி எதில் இருந்தாலுமே வளர்க்கலாம். அப்புறம் நீங்கள் வந்து பூக்கள் வந்தோடனே இதை கட் பண்ணி கட் பண்ணி விடும்போது ப்ரூனிங் பண்ண பண்ண நல்லா புஷ்ஷியாக வரும். நார்த் இந்தியாவிலலாம் இதை வந்து இந்த வேலி மாதிரி, இந்த பார்டர் செடி மாதிரி இதை வளர்ப்பாங்க. இது வந்து நார்த் இந்தியா செல்லர்கிட்ட தான் என் ஃப்ரெண்டு வாங்கினாங்க. அவங்க எனக்கு இந்த ஒரு கட்டிங் கொடுத்தாங்க. ரொம்ப ஈஸியாக வந்துருச்சுங்க. அடுத்தது இதனுடைய பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல் எதுவுமே இதுக்கு கிடையாதுங்க. இது வரைக்கும் நான் பார்க்கல. இதுக்கு உரம்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை கவுடங் மென்யூர், அதாவது மாட்டுத்தொழு உரம் ஒரு கைப்பிடி போடுவேங்க. அதுக்கடுத்து நம்ம மற்ற செடிகளுக்கெல்லாம் என்னென்ன உரம் கொடுக்குறோன்னா அதே உரம் தான். நீங்கள் உங்களுக்கு நிறைய பூக்கள் வேணும், கெமிக்கல் ஃபெர்டிலைசர் போடணுன்னா டிஏபி ஒரு 10 பால் இல்லைன்னா ஒரு 15 பால் ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை கொடுத்தா போதுங்க. நான் அதெல்லாம் எதுவுமே தரலை, ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் தாங்க தந்தேன். இந்த செடி 1 அடி வரை உயரமாக வளரக்கூடியதுங்க. வெஸ்டர்ன் சைனாலலாம் இந்த செடியை வாஸ்து செடியை, அதாவது அதிர்ஷ்டத்தை வரவழைக்கக்கூடிய செடின்றதுனால எல்லா வீட்லேயுமே இதை வளர்க்குறாங்கங்க. இந்த ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வரைக்குமே அது நிறைய பூக்கள் பூத்துதுங்க. ஏப்ரலில் குறைவான அளவு தான் பூக்க தொடங்குச்சு. 1, 2 அப்படி தான் பூக்குதுங்க. ஆனால் தோட்டத்தில் இதை பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டு தோட்டத்தில் இந்த செடி கிடச்சிதுன்னா வாங்கி வளருங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் நம்புகிறேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.